Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் உலக தாத்தா பாட்டியர்கள் தினம். செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரம் உலக தாத்தா பாட்டியர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பார்கள். அந்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் தான் தாத்தா பாட்டியர்கள். பெற்றோர்கள் பணி சுமையின் காரணமாக தன்னுடைய பிள்ளைகளை தாத்தா பாட்டியரிடம் ஒப்படைத்து செல்வார்கள். அவர்கள் கண்ணும் கருத்துமாக கண்ணின் மணியாக தன்னுடைய பேர பிள்ளைகளை வளர்ப்பார்கள். தன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதை காட்டிலும் தன்னுடைய பேர பிள்ளைகளை வளர்ப்பதில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று தெல்ல தெளிவாக தெரியும். தன்னுடைய பேரப்பிள்ளை இப்படிதான் படிக்க வேண்டும், இப்படி இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லுவார்கள். பல கூட்டு குடும்பங்களில் தான் தாத்தா பாட்டியர்கள் என்ற வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் தான் அவர்களோடு ஒட்டி உறவாடுவார்கள். சில குடும்பங்களில் பெற்றோர்கள் தங்களுடைய பணி சுமையினால் வேற்று மாற்று இடத்துக்கு சென்று விடுவார்கள். கிராமங்களில் இருந்து நகரங்களிலும், நகரங்களில் இருந்து கிராமங்களில் சென்று விடுவார்கள். அவ்வாறு செல்லும் போது தன்னுடைய பெற்றோர்களை விட்டு செல்லுகிறார்கள். அப்பொழுது பண்டிகை காலங்களிலும் விழா காலங்களிலும் கிராமங்களிலிருந்து நகர்ப்புறத்திற்கும் நகர்ப்புறங்களிலிருந்து கிராமத்திற்கும் சென்று தாத்தா பாட்டியர்களை பேரப்பிள்ளைகள் சந்திக்கும் போது அவர்களிடத்தில் அவர்கள் கொட்டுவார்கள் தெரியுமா பாசத்தை? சொல்லில் அடங்க. என்னுடைய பேரப்பிள்ளை வந்து அந்த ஊருக்கே மகாராஜா வந்து விட்டார் என்பது போல சொல்வார்கள். அவர்களுடைய சக நண்பர்களிடம், நாளை என்னுடைய பேரப்பிள்ளை வருகிறார், நீங்கள் யாரும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது, என்னை யாரும் அழைக்கக்கூடாது என்பார். இவ்வாறு சொல்லுவார்கள். அவர் என்னப்பா, அவருடைய பேரப்பிள்ளைகள் வந்து விட்டால் போதும், அவர் நம்மை யாரும் சந்திக்க வரமாட்டார், அவரை பார்ப்பதற்கு மிகவும் கடினம் என்பார்கள் சக நண்பர்கள். அவ்வாறு அந்த பேரப்பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலும் பேரப்பிள்ளைகளுடைய சந்தோஷத்திலும் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் பெற்றோர்களை காட்டிலும் தாத்தா பாட்டியர். அது தாய் வழி மகன் மகளாக இருக்கலாம், தந்தை வழி மகன் மகளாக இருக்கலாம். ஆனால் தாத்தா பாட்டி என்ன உறவு இருக்கிறது தெரியுமா? அதற்கு நிகர் வேறு ஒன்றுமே இல்லை.
நாம் என்னதான் சொன்னாலும் சரி, என்னுடைய பேரப்பிள்ளை வந்து சொன்னால் போதும், நான் ஏற்றுக்கொள்வேன் என்பார்கள். அந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கின்றவர்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகள் சொன்னாலும் ஏற்க மாட்டார்கள், மருமகள் சொன்னாலும் ஏற்க மாட்டார்கள். என்னுடைய பேரன் வரட்டும், அவன் சொல்லட்டும் என்பார்கள். இவ்வாறு பேரப்பிள்ளைகள் மீது அக்கறை காட்டி அவர்கள் சொல்வதுதான் சரி, ஏனென்றால் அவர்களுக்கு சரியான காலகட்டத்தில் நான் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன், அவர்கள் சரியான முடிவை எடுப்பார்கள், அவர்களுடைய முடிவு தெளிவாக இருக்கும் என்று கூறுவார்கள். வயோதியான நேரத்தில் தாத்தா பாட்டியர்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தால் மருத்துவரிடம் போகலாம் என்று பல முறை பெற்றோர்கள் கூறினாலும், என்னுடைய பேரப்பிள்ளை வரட்டும், அவன் வந்து சந்தித்தால் போதும், என்னுடைய நோய் பறந்து விடும் என்பார்கள். நோய்க்கு மருந்து மாத்திரை அல்ல, நோய்க்கு மருந்து என்னுடைய பேரன் வரட்டும், பேரப்பிள்ளைகள் வரட்டும் என்று உற்சாகத்துடன் விழி மீது விழி வைத்து காத்திருப்பார்கள்.